வணக்கம், வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். என்ன விட்டலாச்சாரியா படம் மாதிரி கதை கேட்டுட்டு இருக்கீங்கல்ல, எப்படி இருக்கு சந்திரகிரி காந்தரூபன் காந்தரூபி கதையெல்லாம்? தொடரப்போறேன். என்ன தெரியுமா, இப்ப இவள் சந்திரகிரி மன்னனுக்கும் வருத்தம், அந்த காந்தரூபிக்கும் என்ன கல்யாணம் ஆகி கொஞ்ச நாள்லயே தன்னுடைய கணவன் காணாமல் போயிட்டானே அப்படின்னுட்டு அவளுக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது. அங்க வானுலகத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டா, இந்த மாலையா அவனை போட்டுண்டு போய் அங்க போய் அவனை இறக்கி விட்ட உடனே அவனுக்கு உருவம் வந்தாச்சு. அவன் கேட்கறான், நான் எங்க இங்க வந்தேன், இது எங்க, என்னோட மனைவி எங்க, என்னோட மாளிகை எங்கேங்கிறான். நாங்கள்லாம் 7 கன்னியர்கள் வந்தோம், உனக்கு எங்களுடைய தேவலோகத்தை காட்ட வேண்டும் என்ற ஆசைதான். எங்களில் யாரும் உன்னை திருமணம் செய்து கொள்ள முடியாது, ஏனென்றால் உனக்கு திருமணம் ஆகிவிட்டது, ஆனால் உனக்கு தேவலோகத்தை எல்லாம் காட்டலாம் என்று வந்தோம் அப்படின்னு போது, இல்லை எனக்கு தேவலோகத்தெல்லாம் பார்க்க வேண்டாம், யாரையுமே பார்க்க வேண்டாங்கிறான். அப்படியும் விடாம அவங்க இவ தான் ரம்பை, இவ தான் ஊர்வசி, அவ நாட்டியம் ஆடுவா, இது தேவேந்திரன், எல்லாரையும் காட்டுற பொழுது அவனுக்கு வினோதமாக இருக்கிறது. ஏன்னா பூலோகம் வேற, அந்த வானுலகம் வேற. இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாளைக்கு சொல்லுவான், எனக்கு எப்படி எனக்கு அனுப்பிச்சு வச்சிருங்களேன் என்ன அப்படிங்கிற பொழுது, ஒரே ஒரு நாளைக்கு உன்னை அனுப்புறோம், அவ்வளவுதான், நீ போயிட்டு திருப்பி இங்கே தான் வரணும், நீ நாங்க சொல்றதெல்லாம் கேட்டு நீ இங்கே தான் இருக்கணும் அப்படின்னுடுறாங்க. கொஞ்சம் கருணை இல்லாமல் அந்த கன்னியர்கள் எழுவரும் அன்னைக்கு கொண்டு போய் அவங்க தடாகத்துல குளிக்கும் பொழுது இந்த மாலையை கொண்டு வந்து கரையில் வைத்து விட்டு அவர்கள் குளித்து விட்டு போயிடுறாங்க. அப்ப இந்த மாலை உருவெடுத்து உள்ளுக்குள்ள போய் காந்தரூபே என்ன பண்ணி, எங்க போயிட்டீங்க நீங்க, என்னை விட்டுட்டு நீங்க எங்க போனீங்கன்னா, இது எனக்கு தெரியல, என்னை ஒண்ணுமே கேட்காத, இது தேவ ரகசியம், எங்க போனேன்னு எனக்கு தெரியாது, அதனால நீ என்னை தப்பாவே நினைக்காத, நான் இங்க உன்னோட இருக்கேன்னு சொல்லிட்டு அவளோட ஒரு வாரம் இருக்கான். அந்த ஒரு வாரம் இருக்கிறதுக்குள்ளேயே அந்த கன்னி பெண்கள் வாங்க வாங்க நம்ம அவரை தூக்கின்னு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி வந்து அவனை மாலையாக்கி வானுலகத்துக்கு எடுத்துன்னு போயிடுறாங்க. எடுத்துட்டு போனா காந்தரூபி, இது என்னது, இது கனவு மாதிரி இருக்கு, கல்யாணம் ஆனதே கனவு மாதிரி இருக்கு, எங்க இருந்தோ படத்தை கொண்டு வந்து காட்டினாங்க, தெய்வத்தால் நிச்சயிக்கப்பட்ட திருமணம்னு சொன்னாங்க, என்னுடைய வாழ்க்கை இப்படி ஆயிடுச்சே அப்படின்னு சொல்லி அவ ரொம்ப வருத்தப்படுறா. வருத்தப்பட்டு இருக்கும் பொழுது அவளுக்கு ஒரு மாசம் ஆச்சு, 2 மாசம் ஆச்சு, தான் மாசமா இருக்காங்கிறது தெரிஞ்ச உடனே அவளுக்கு அதை விட இன்னும் பயம், கணவனை காணோம், நமக்கு இப்படி ஒரு நிலையின உடனே தோழிகள்கிட்ட சொல்லி அழும் பொழுது ஒத்தி தைரியமா போய் சந்திரகிரி மன்னன் கிட்ட, மன்னா நடக்கக்கூடாதது நடந்து விட்டது, இளவரசி கல்யாணம் ஆயிட்டு வந்த பொண்ணு மாசமா இருக்கான்ன உடனே அவனுக்கு என்ன சொல்றதுனே தெரியல. அப்படியா, இது வெளியில் தெரிந்தால் வெட்கக்கேடு, ஆகையினால ஒரு காரியம் செய்யலாம், இவளை கொண்டு போய் காட்டுல விட்டுற சொல்லு, நான் யாரான்னு கேட்டா அவ காணாம போயிட்டான்னு சொல்லிக்கிறேன், நமக்கு என்ன பண்றதுன்னு அவன் இன்னும் வருத்தப்படுறான். வானுலகத்துல இருக்கிறவனுக்கு என்ன நடக்கிறதுன்னே தெரியாது. இவளை கொண்டு போய் காட்டுல விட்டுட்டு வந்துருங்க அப்படின்னு ரெண்டு ஆள்கள்கிட்ட சொல்றான். சரின்னுட்டு இவ காட்டுல கொண்டு போய் விட்டுட்டு உனக்கு என்னம்மா பண்ணுவேன்னு கேட்டது, தெரியல, நான் எங்கேயானு போய் குளம் குட்டையில விழுந்து உயிரை மாய்ச்சி போய் நீங்க போங்கன்னு சொல்லிடுறா. அப்ப அப்படியே அலைஞ்சுட்டு இருக்கும்போது தூரத்துல ஒரு வெளிச்சம் தெரியுது. இவ அது வெளிச்சம் இருக்கிறத பார்த்துட்டு ஏதோ ஒரு வீடு அப்படின்னு நினைச்சுட்டு இவ போறா. பார்த்தா அது ஒரு மயான பூமி. அதுல ஒரு பெண்ணினுடைய உடல் எரிந்து கொண்டிருக்கிறது. அதுக்கு பக்கத்துல அவளுடைய தாயார் உட்கார்ந்து அழுதுன்னு இருக்கா. இவ போய் என்னம்மா ஏன் அழுறீங்கன்ன போது, கர்ப்பிணியாக இருந்த என்னுடைய மகள் இறந்து விட்டாள், அவளுடைய சிதையை பார்த்து கொண்டு அழுது கொண்டு இருக்கிறேன். நீ யாருன்னா, நான் யாராலும் விரும்பப்படாதவள், எனக்கு இப்படி ஒரு நிலைமை, நானும் இது இந்த சிதையிலேயே படுத்து எரிஞ்சிடுறேனே அப்படிங்கிற போது, சீச்சி பைத்தியம், அப்படியெல்லாம் பண்ணாத, அவ இயற்கையா இறந்தாள், நீ வா உன்னை நான் வளர்க்குறேன்னு சொல்லிட்டு இவ வீட்டுக்கு கூட்டிட்டு வரா. யாருக்கும் தெரியாது, ஊருக்கு ஒதுப்புறமா ஒரு இடத்துல இவ வளர்த்துட்டு வரா இந்த பொண்ணை. நல்ல டைம் ஆச்சு, 9 மாசம் ஆச்சு, குழந்தை பிறக்க போகுது. அப்ப இந்த இவ நினைக்கிறா, இவளுக்கு குழந்தை பிறந்து இவள் நன்றாக இருப்பாளே, என் மகள் இறந்து விட்டாளேன்னு. அந்த நேரத்துல முதல்ல ஏதோ ஒரு கருணை காட்டினா, இந்த நேரத்துல கருணை இல்லை அவள் மனசுல. என்ன பண்றா, இவளுடைய குழந்தையோட இவ சந்தோஷமா இருக்கிறத என்னால பார்க்க முடியாது. அவளுக்கு ஆம்பளை குழந்தை, அழகான ஆம்பளை குழந்தை பிறந்த உடனேவே இவ இன்னொரு தோழியை கூப்பிட்டு, பார் இந்த குழந்தைய கொண்டு போய் அந்த பத்ரகாளி அம்மன் கோவில் இருக்கு பார், அங்க பாம்பு புற்று இருக்கும், அதுகிட்ட வச்சுடு, பாம்பு தீண்டி இறந்தால் அதோட போச்சு, இல்லை யாரான்னு பார்த்து எடுத்துன்னு போனா யாருன்னு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு கொல்ல மனசு இல்லை. அப்ப இவகிட்ட என்ன சொல்றா, அம்மா குழந்தை இறந்தே பிறந்துருச்சுமா, மனசை தேத்திக்கோ, அதுக்கு என்ன பண்றதுன்னு உடனே அவ சொல்வா, துக்கம் ஒண்ணு வரலாம், கல்யாணம் ஒண்ணுதான் என் வாழ்க்கையில சந்தோஷமா நடந்தது, அதுக்கப்புறம் தொடர்ந்து கணவனை இழந்தேன், இப்ப குழந்தையும் இழந்துட்டேன், எனக்கு யாருமே இல்லை, நிர்கதியா இருக்கேன்னு சொல்லி ரொம்ப அப்படியே ரொம்ப நொந்து போயிடுறா. இந்த குழந்தை பாம்பு புத்துக்கிட்ட வச்சிருக்கு, பிறந்த குழந்தை அழுதுன்னு இருக்கு. இங்கதான் இந்த விக்ரமாதித்தன் கதையில இந்த திருப்பங்கள்லாம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். சந்திரகிரி ராஜா சரி நம்மளுடைய குலதெய்வமான பத்ரகாளி கோயிலுக்கு போய் அவகிட்ட போய் முறையிடலாம்னு போன போது, அரசே இங்க ஒரு குழந்தை, பிறந்த குழந்தை கிடைக்கிறது, எடுத்துன்னு வா எடுத்துன்னு வா அப்படிமா. எடுத்துட்டு வந்து ராஜா சொல்லுவான், இது இறைவனாக கொடுத்த ஒரு குழந்தை, நாம அரண்மனைக்கு எடுத்துன்னு போய் அவனை வளர்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை எடுத்துன்னு போய் மதனகேசரி அப்படின்னு அவனுக்கு பேரை வச்சு வளர்க்குறாங்க. அவன் சின்னவா இருக்கும்போதே எனக்கு அப்பா அம்மா எல்லாம் யாருன்னா, நான் தான்ப்பா உங்க அப்பா, இதுதான் உங்க அம்மான்னு தாத்தா பாட்டியே அப்பா அம்மா என்று சொல்லி அவனுக்கு காட்டுறாங்க. காட்டுற போது அவன் நம்பி வளர்றான். நல்லா படிச்சிருக்கான், நல்ல வீரனாக அவனை வளர்த்துறாங்க. அவனுக்கு 21 வயசு ஆகிறது. அப்போ ஒரு நாளைக்கு ராஜா சொல்றான், நீ வந்து நகர் வீதி வலம் வரணும், அதாவது அடுத்து உன்னை ராஜாவாக்க போகிறேன், உனக்கு ராஜனுடைய அம்சங்கள் எல்லாம் இருக்கிறது. அப்ப அமைச்சர் சொல்லுவார், இது காளி கோவிலில் கிடைத்த குழந்தைங்கிறதுனால அத்தனை ராஜா அம்சமும் இருக்கு, ஏதோ ஒரு குழந்தை அல்லங்கிறது நமக்கு நல்லா புரிஞ்சு போச்சு, உங்களுடைய பிரார்த்தனை நிறைவேறிடுத்து மன்னா அப்படின்னு சொன்ன பொழுது, ஆமா இவனை பார்க்கிற போது எனக்கு அசப்புல என்னுடைய மகன் நினைவுதான் வருதுன்ன பொழுது அமைச்சரும் சொன்னார், நானே நினைத்தேன், ஆனா உங்கள் மகன் எங்கே, அவர் தான் காணாமல் போயிட்டாரே, உங்கள் மகன் எங்கே இவன் எங்கேன்னு என்று நினைத்தேன் அப்படின்னு அவன் சொல்றான். எல்லாருக்கும் ஒரு சின்ன இங்க்லிங் இருந்திருக்கு. அப்போ நீ வந்து நகரவலம் வர வேண்டும் அப்படின்னு சொன்ன பொழுது இவன் தேர்ல ஏறி 4 வீதியும் வந்து அதுக்கு அடுத்த வீதியும் வரும் பொழுது ஒரு வீட்டு வாசல்ல இருந்து, வாசல்ல இல்ல ஜன்னல்ல இருந்து ஒரு அம்மா அப்படி பாக்குறா. அவனை பார்த்துட்டு, ஐயோ இவனை பார்த்தா என்னுடைய கணவர் மாதிரியே இருக்கிறானே, யாராக இருக்கக்கூடும்னு இந்த அம்மா அப்படியே தவிக்கிறா. தவிச்ச பொழுது அங்க ஒருத்தி தோழி சொல்றா, இவன் தான் இந்த ஊர் ராஜகுமாரன், அந்த பையனை பார்த்தா என்னோட கணவர் ஜாடையா இருக்கே, எனக்கு புரியலையே அப்படின்னு சொன்ன பொழுது திரைச்சீலை பேசுவதை நிறுத்திவிட்டது. என்ன என்ன கதை, அதுக்கு மேல என்ன ஆச்சு அது சொல்லு அப்படின்னாக்கா, எனக்கு அவ்வளவுதான் தெரியும். அப்பதான் அந்த ராஜகுமாரி சொல்லுவா, இது எப்படி அது, அப்ப பாதி கதையை சொல்றதுக்காக எங்களெல்லாம் இங்க உட்கார வச்ச அப்படின்னு. ரத்ன வியாபாரி என்ன சொல்லுகிறாய் அப்படின்னு உடனே அவன் அந்த வேதாளத்தை நினைச்சுக்கிறான். அந்த வேதாளம் சொல்றது, நான் சரவழக்கில் உட்காந்துருக்கேன், நீ அதை பார்த்து சொல்லு அப்படிங்கிறது. பட்டி பயந்து போயிட்டான். ஐயோ பாதியில கதையை சொல்ல முடியலன்னா 2 பேரையும் சிரச்சேதம் பண்ணிவிட்டா என்னடா பண்றது அப்படின்னு அவன் கவலை. அப்ப இந்த ரத்ன வியாபாரி சொல்றான், திரைச்சீலையே நீ இதுவரைக்கும் சொன்னதற்காக நன்றி, உனக்கென்ன நீ மௌனமாகி விட்டாய், இதோ சரவிளக்கு பேசுமே அப்படிங்கிறான். ஏன்னா வேதாளம் அதுக்குள்ள சரவிளக்குல போய் ஏறி உக்காந்தாச்சு. அந்த சரவிளக்குல உட்காந்து, சரவிளக்குன்னா என்ன தெரியுமா, லஸ்தர் விளக்குன்னு சொல்லுவாங்க, இங்கிலீஷ்ல சாண்டிலியர்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படியே கிளைகளா இருக்கும், அதுல கண்ணாடி உருவங்களா இருக்கும், அதுல மணியெல்லாம் தொங்கும், ரொம்ப அழகா இருக்கும் சாண்டிலியர்ஸ். அந்த காலத்துல எம்ஜிஆர் படத்துல எல்லாம் அந்த சாண்டிலியரை பிடிச்சு அவர் இந்த பக்கம் அப்படி வருவார், அப்புறம் கத்தியால நறுக்கி அது கீழெல்லாம் விழுந்து நொறுங்கும். நான்லாம் நினைச்சுப்பேன், ஐயோ ஒரு சாண்டிலியரையே கீழே போட்டு உடைக்கிறாங்களேன்னுட்டு. அது அந்த கால திரைப்படங்களில் ராஜா கதையில எல்லாம் வரும். இவ வந்து அழ ஆரம்பிச்ச உடனேவே அந்த வீட்டு பெண்மணி சொல்வா, அழாதேம்மா, ஒருவேளை இவனுடைய குழந்தையாக இருக்கலாம் அப்படின்னு சரவிளக்கு பேச ஆரம்பிச்சது. அப்படியும் இப்படியும் ஆடிண்டு அந்த சரவிளக்கு சொல்றது, எதை வச்சு சொல்றீங்க? நான் சொல்றேன் அவன் என்னுடைய கணவன் மாதிரி இருக்கான்னு, நீங்க என்ன ஆறுதலுக்கு என்ன சொல்றீங்க அப்படின்னு அவ திருப்பி ரொம்ப அழும் பொழுது, இல்லை, உனக்கு ஒரு குழந்தை பிறந்தது 21 வருடங்களுக்கு முன்னால் நீ என்கிட்ட வந்த போது நான் தான் கொஞ்சம் பொறுக்கலை, எனக்கு என் மகளே இறந்து விட்டால் எவளுக்கோ ஆண் பிள்ளை பிறந்து நம்ம வீட்டில் வளர்வதான்னு ஒரு பொறாமை வந்தது. அதனால நான் குழந்தைய கொண்டு போய் பாம்பு புத்துக்கிட்ட விட்டுட்டேன். அதை ராஜா எடுத்து வளர்த்துருக்காங்கிறது எனக்கு தெரியல, அந்த பத்ரகாளி தான் காப்பாத்திருக்கான்னு உடனே அவளுக்கு என்ன ஒரு சந்தோஷம்னா, பரவாயில்லை, நாம தான் கஷ்டப்பட்டோம், நமக்கு ஒரு குழந்தை இருக்குங்கிறது நிச்சயமா தெரியும், கணவன் இல்லைங்கிற ஒரு குறையை தவிர குழந்தை இருக்கிறான், அவன் எங்க இருந்தாலும் நல்லா இருக்கட்டும், சந்திரகிரி ராஜா கிட்ட அழகா வளர்ந்துன்னு இருக்கான், எனக்கும் ஒரு காலம் வரும், அப்பொழுது நான் வந்து உண்மையை தெரிந்து கொள்வேன், உண்மையை சொல்லுவேன், என் மீது தப்பில்லைங்கிறத என்னுடைய மாமனாருக்கு நான் தெரியப்படுத்தணும் அப்படின்ன பொழுது சரவிளக்கு கொஞ்ச நேரம் பேசலை. அப்ப அதுக்குள்ள எல்லாருக்கும் ஒரே என்னாச்சு என்னாச்சுன்ன போது, இல்லை இல்லை ஒண்ணும் இல்லை, இதுக்கப்புறம் கதை எப்படி போச்சுங்கிறது எனக்கு மறந்து போச்சு, நான் அதை ஞாபகம் பண்ணி சொல்றேன் அப்படின்னு தான். அப்ப திரைச்சீலை சொன்னது பாதி கதை, நீ சொன்னது மீதி கதையா? இதான் மீதி கதையெல்லாம் இல்லை, எனக்கு ஓரளவுக்கு தான் தெரியும் அப்படின்னுட்டு அது என்ன சொல்றதான், இந்த இவளை கேட்குறாங்க, நீ எதுக்காக பாம்பு புத்துக்கிட்ட போட்ட, அப்ப நீ என்னை எதுக்கு நீ காப்பாத்தின அப்படின்ன பொழுது, நான் மயானத்தில் உட்கார்ந்து அழுது கொண்டிருக்கும் பொழுது உன்னை தூரத்திலேருந்து பார்த்த பொழுது என்னுடைய மகளே வருவதாக எனக்கு தோன்றியது. அந்த மாயையில் தான் நான் வந்து, இல்லாட்டா நீ அங்கேயே சாகரேன்னு சொன்ன போது கூட நான் கல் மனசா இருந்தா அப்படியே பண்ணுமான்னு கூட சொல்லியிருப்பேன், நான் சொல்லலை. ஏன் தெரியுமா, அசப்புல நீ என்னுடைய மகளை போலவே இருந்த அந்த ஒரு சின்ன கருணைக்காகத்தான் உன்னை வந்து நான் காப்பாற்றினேன். உனக்கு குழந்தை பிறக்கிற அந்த நேரத்துல கூட நான் கல் மனசா இல்லை, இந்த குழந்தைய அழகான ஒரு ஆம்பளை பிள்ளைய பார்த்த உடனேவே நான் என் மனசை கல்லாக்கிக்கிட்டேன், தேவையில்லை, அவ மட்டும் நல்லா வாழறதா, அந்த குழந்தைய அவ கொஞ்சறதா, என் பொண்ணு இல்லாத போது இவளுக்கா இந்த பாக்கியம்னு எனக்கு தோணித்து, அதனால கொண்டு போய் பாம்பு புத்துல வச்சுட்டேம்மா. ஆனா அவன் இறக்கலைங்கிறது சந்தோஷம் தானேன்ன பொழுது நீ என் மேல கோச்சுக்கிட்டியான்னு கேட்பா. இல்ல, எனக்கு நீங்க சாப்பாடு போட்டு துணி வாங்கி கொடுத்து என்ன உங்க மகள் மாதிரி வச்சிருக்கீங்க, நான் தப்பா நினைச்சுக்கல, என் விதியை நொந்து கொள்கிறேன் அப்படிங்கிறா. என்னன்னு கேட்டா, ஏன் தலையெழுத்து நான் எங்க போனாலும் அதாவது எனக்கு முன்னால வந்து நிற்கும். விளையாட்டா சொல்லுவாங்கல்ல, எனக்கு துரதிருஷ்டம்ப்பா, நான் ரயில்ல போனா என்ஜின்லயே போயிடுது என் துரதிருஷ்டம் அப்படிம்பாங்க. அது முன்னால போய் நிக்குதான். அப்ப இவள் இருவரும் ஒருத்தர் ஒருத்தர் புரிஞ்சுக்கிட்டு, நான் அரசன் கிட்ட போய் சொல்லிடட்டுமா அப்படிம்பா. இல்லை இல்லை வேண்டாம், நீ இப்ப இதை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு கேட்கிற பொழுது அந்த அந்த பையன் இன்னொரு நாளைக்கு வரும் பொழுது இவளை பார்க்கிறான். இவன் அந்த வாசல்ல வந்து ராஜகுமாரன் வரான்னு உடனே வந்து பார்க்கறா. அவன் இவளை பார்த்துட்டு எங்கேயோ எனக்கு இவளை பார்த்த மாதிரி இருக்குன்னு அந்த குழந்தை நினைக்கிறான்.
அதுவும் நிஜமில்ல, அவனா கற்பனை பண்ணிக்கிறான். எப்படி அவனுடைய அப்பா சொன்னான், இவ ஒரு வாரமா என் கனவுல வந்துட்டே இருக்கா அதே பொண்ணுதான் அப்படின்னு அவன் எப்படி சொன்னான்? அது போல எனக்கு இந்த அம்மாவை எங்கேயோ பரிச்சயமான முகமாக தோன்றுகிறதே அப்படின்ட்டு அவளை பார்த்து சிரிச்சுட்டு அவன் போயிட்டு சொல்றான், அப்பா இன்னைக்கு நான் நகர் வீதி வலம் வந்தேன், ஊர் மக்கள் எல்லாரும் என்னை வாழ்த்தினார்கள், ஜெய ஜெய விஜயீ பவன்லாம் சொன்னாங்க. ஒரு வீட்டு அந்த திண்ணையிலேருந்து ஒரு அம்மா பாதி முகம் தெரியறாப்புல என்னை பார்த்துட்டு கண்ணில் கண்ணீரோடு என்னை பார்த்துக்கிட்டு நின்னாங்க. ஏன் என்னை பார்த்து அவங்க அழணும்? எல்லாரும் சந்தோஷமா வாழ்த்துற போது அந்த அம்மா மட்டும் ஏன் என்னை பார்த்து விசும்பி விசும்பி அழ ஆரம்பிச்சிட்டாங்க அப்புறம் அப்படின்ன பொழுது, அப்படியா, யார் அந்த பெண்மணி அப்படின்னு சொல்லிட்டு யாரையோ கூப்பிட்டுட்டு நீ போய் யாரு என்ன ஏது தெரிஞ்சுட்டு வான்ன பொழுது அந்த போன ஆள் என்ன பண்றான், காந்தரூபியும் அழைச்சிட்டு அவளை காப்பாத்திட்டு இருந்த அந்த பெண்மணியையும் அழைச்சிட்டு அரச சபைக்கு வராங்க. இப்ப அந்த பையன் அங்க இல்லை. அரசர் தனியா அவர்களை கேட்குறாங்க. கேட்குற போது, ஏமா நீ யாருன்னு பொழுது, மாமா உங்களுக்கு என்ன தெரியலையா, நான் உங்களுடைய மருமகள் தான், நீங்க காட்டுக்கு என்ன அனுப்பிச்சிங்க, ஆனா அவங்க என்னை சாக அடிக்கல, கர்ப்பிணியா இருந்தேங்கிறதுக்காக என்னை விட்டுட்டு போயிட்டாங்க. விட்டுட்டு போனவங்களை எங்கேயோ ஒரு இடத்துல வெளிச்சம் தெரிஞ்சதுன்னு நான் போனேன், அங்க போனா அது மயானம், இவங்களுடைய மகளுடைய உடல் எரிந்து கொண்டிருந்தது. அவங்க வந்து நானே அவங்கள மகளாக நினைச்சு கர்ப்பிணியாக இருந்ததுனால அவங்க வீட்டுக்கு அழைச்சிட்டு போய் என்னை வச்சு இத்தனை வருஷமா ஒரு குழந்தையை நான் பெத்தேன், ஆனால் அந்த குழந்தை பிறந்த உடனே இறந்து விட்டது அப்படின்னு அவங்க சொன்னதுனால மனம் நொந்து போனேன். இவங்க வந்து அந்த குழந்தையைங்கிறதுக்குள்ள அரசன் கேட்குறான், சரிம்மா உன்னை தனியா அந்த மாளிகையில தானே வச்சிருந்தேன், நீ கருவுற்றது எப்படின்னு ஒரு மாமனார் கேட்கக்கூடாதம்மா, ஆனால் உலகத்திற்காக நான் கேட்கிறேன் அப்படின்ன பொழுது, ஒரே ஒரு வாரம் மட்டும் என்னுடைய கணவர் என்னுடன் இருந்தார், மீண்டும் காணாமல் போய்விட்டார் அப்படின்னு சொன்னபோது நம்பாம இருக்க முடியல. ஏன்னா பையன் அதே மாதிரி இருக்கான், இவள் பொய் சொல்லக்கூடியவளும் அல்ல, அப்ப எப்படி அப்படின்ன பொழுது இந்த சரவிளக்கு ஆடின்றது நின்று போச்சு. அது என்ன சொல்லித்தான், எனக்கு இதுக்கு மேல இந்த கதை தெரியாது, வேணா இந்த தலையணையை கேட்கலாம் அப்படின்னுட்டு அது ஆடுறதை நிறுத்திடுச்சு. அது பதில் பேசல. பட்டி மெதுவா வந்து விக்ரமாதித்தன் கிட்ட கிசுகிசுக்கிறான், என்னப்பா திரைச்சீலை பாதியில விட்டுது, இப்ப இந்த சரவிளக்கு பாதியில விடுது, தலகணியா, எந்த தலகணி அப்படின்னு உடனே அவன் கண்ணை மூடிக்கிட்டு, பத்ரகாளி வேதாளத்தை அங்க உட்கார சொல்லு தலகாணின்னு சொல்லிடுத்துன்ன உடனே தலாணிக்குள்ள வேதாளம் பூந்துக்குச்சு.
அந்த வேதாளம் தலாணியை பார்த்து என்ன சொல்றது, அப்பா என்னால மூச்சே விட முடியல, இந்த ராஜகுமாரி என் மீது முழங்கையை வைத்து அழுத்தி கொண்டிருக்கிறாள், அவளை கையை எடுக்க சொல் அப்படின்ன உடனே அந்த ராஜகுமாரிக்கு தூக்கி வாரி போட்டதா, என்னப்பா தலகாணி பேசுறதுன்னா அங்க எல்லாருக்கும் ஒரே வியப்பு. ஆனா இதெல்லாம் மந்திர தந்திர கதைங்கிறப்போ நமக்கு வியப்பா இல்லை, ஏன்னா ஏதானு ஒண்ணு வரணுமே, அவங்களுக்கு அது வியப்பா இருந்தது. அவ உடனே அந்த கையை எடுத்துட்ட உடனே அந்த தலாணி இப்பொழுது நான் கதையை சொல்லுகிறேன் அப்படின்னுட்டு சொல்ல ஆரம்பிச்சதாம். அப்ப அந்த மாளிகையில இருக்கிறவங்க எல்லாம் கூப்பிட்டு கேட்குறாங்க, என்ன நடக்கிறது? ஒண்ணுமே இல்லை, அம்மா இருந்தாங்க, திடீர்னு அந்த ஐயா வர காணோம் அப்படின்ன பொழுது அன்னைக்கு ராத்திரி அரசன் எல்லாரும் அங்க ஒளிந்து நின்று என்னதான் நடக்கிறது அப்படின்னு பார்த்த பொழுது வழக்கம் போல வானுலகத்திலிருந்து சிரித்தபடி இந்த 7 பெண்களும் இறங்கி வந்து அந்த தடாகத்தில் குளித்து விட்டு ரொம்ப நேரம் குளிச்சுட்டு அவ என்ன சொல்றா, மாலை எங்கே அப்படின்னு ஒத்தி கேட்கிறா. நான் மாலை இன்று கொண்டு வரவில்லை, அது வானுலகத்தில் தான் இருக்கிறது அப்படின்னுட்டா. அந்த நேரத்துல அந்த 7 சப்த கன்னியரில் ஒருத்தி சொல்லுகிறாள், பாவம் அவனை எத்தனை நாள் வானுலகத்திலேயே வைத்திருப்பாய், அவனுடைய பெண்டு பிள்ளைகள் என்று வேண்டாமா, அவன் வானுலகத்தில் தன்னை மறந்து இருக்கிறான் என்பதற்காக நாம் செய்வது தப்பில்லையா என்று அவர்கள் பேசுவதை கேட்டதும் அரசனுக்கு கொஞ்சம் முகம் மலர்ந்தது. அவன் என்ன சொல்றான், சரி இன்னைக்கு அவங்க போற போது அப்படியே பார்த்துட்டு இருக்கா, எல்லாரும் போயிட்டாங்க. மருமகளை கூப்பிட்டாமா, நீ கௌரி பூஜை பண்ணு. சரி மாமனாரே அப்படின்னு சொல்லிட்டு அவ என்ன பண்றா, என்ன பண்ணணும், நீ கௌரிக்கு பூஜை பண்ணு, பூஜை பண்ணனாக்கா கௌரி வரம் தருவா, மாங்கல்ய பலம் தருவா, அப்ப நீ கேளு, அந்த சப்த கன்னியர்கள் மனம் இறங்கி அந்த என்னுடைய கணவனை மாலையாக எடுத்துக்கொண்டு போயிருப்பதனால் எனக்கு மீண்டும் அந்த மாலையாக இங்கே தர வேண்டும் அப்படின்னு நீ கேளு அப்படின்னு சொல்றார். அதற்காக சிறப்பான ஏற்பாடு பண்ணி தேவிக்கு பூஜை பண்ணிட்டு ரொம்ப கண்ணீர் மல்க சொல்றா, அம்மா நானும் எத்தனைதாம்மா கஷ்டப்படுவேன், எல்லா கஷ்டத்துக்கும் ஒரு முடிவு வேண்டாவா அப்படின்னு சொன்ன பொழுது நீ உன் எண்ணம் போல எல்லாம் நடக்கும் அப்படின்னு ஒரு அசரீரி கேட்ட உடனே இவ அந்த தடாகத்து கரையில போய் உட்கார்ந்துருக்கா. அந்த 7 பெண்களும் வருகிறார்கள். வரும்பொழுது ஒத்தி கழுத்துல அந்த மாலை இருக்கு. இவ என்ன சொல்றா, 7 பேர் கால்லயே அப்படியே விழுந்துடுறா. யார்மா நீ, எழுந்து அப்படின்ன பொழுது, நான் தான் காந்தரூபி, நீங்க இங்கிருந்து என்னுடைய மணாளனை எங்கேயோ அழைத்து கொண்டு போய்விட்டீர்கள், எனக்கு அவர் வேண்டும், நான் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்லை 21 வருஷமா காத்துன்னு இருக்கேன், இது உங்களுக்கே நல்லா இருக்கா, அவருக்கு ஒரு வாழ்க்கைன்னு வேண்டாமான்ன பொழுது அதுல ஒரு கன்னி சொல்லுவா, நமக்கு தெரியல இப்படிங்கிறதுக்குள்ள நேரம் போயிடுறது, 21 வருஷமாவா நம்ம அவனை அழைச்சுன்னு போயின்னு இருக்கோம், நமக்கு இப்படி போறாப்புல இருக்குல்ல அப்படின்னு உடனே அந்த யார் மாலையை போட்டுன்னு இருக்காளோ, ஆமா தப்பு தான், அழகா இருக்காங்கிறதுக்காக இவனை நாங்க வானுலகத்துக்கு அழைச்சிட்டு போய் என்னமோ வேடிக்கை காட்டணும், இங்க பாரு நீங்கள்லாம் அழகுன்னு நினைக்கிறீங்களே கந்தர்வர்களே, இவன் எவ்வளவு அழகாக இருக்கிறான். அவனுக்கு அங்க தன்னுடைய நினைவு இல்லாமல் அவன் பாட்டு சுத்திட்டு இருந்தான் பாவம் சொல்லிட்டு 7 பேரும் நீ நன்றாக இருப்பாய் அப்படின்னு சொல்லிட்டு அவனை ஆசீர்வாதம் பண்ணி அவனை திருப்பி கொடுத்த பிறகு அவன் அதே மஞ்சத்துல படுத்துட்டு கண்ணை கசக்கிட்டு எழுந்துக்கிறான். எங்க இருக்கிறேன், என்ன நடக்கிறது, ரம்பை ஊர்வசி எல்லோரும் எங்கேன்ன உடனே எல்லாரும் சிரிக்கிறாங்க. ரம்பையாவது ஊர்வசியா, அதெல்லாம் நாங்க எங்க பார்த்தோம் இளவரசே, நீங்க இங்கேருந்து காணா போய் 21 வருஷம் ஆறுதுன்னு உடனே 21 வருஷமா நான் இங்க இல்லையா அப்படிங்கிறான். இல்லை. அப்புறம் காந்த ரூபியை பார்த்த உடனே அவ காலில் விழுந்து அழு அழுன்னு அழறா. என்னுடைய மாங்கல்ய பலம் எப்படி இருந்தாலும் நீங்கள் திரும்பி வந்துடுவீர்கள் நினைச்சேன், ஆனா நான் பட்ட கஷ்டம் கஷ்டம்தானே, இந்த கஷ்டத்தை இந்த 21 வருஷத்தை நான் திருப்பி அடைய முடியாதே அப்படின்னு சொல்லி அவ அழுத போது, இதுதான் விதி, இதுதான் நடக்க வேண்டும் என்று இருக்கிறது. ஆனால் விதி என்று ஒன்று இருந்தால் கூட அதை மாற்றுகிறவன் விக்ரமாதித்தன் அப்படிங்கிற ஒரு வசனம் சொன்ன உடனேவே இந்த தலகாணி சொன்ன உடனே எல்லாரும் நிமிர்ந்து உட்கார்றாங்க. அவன் யார் அவன் பொழுது இந்த ரத்ன வியாபாரி சொல்றான், நான் தான் விக்ரமாதித்தன், நான் தான் மாறுவேடத்தில் வந்தேன், விதியை என்னால் மாற்ற முடியாது, ஆனால் மாற்றக்கூடிய வலிமையை என் தாய் காளி எனக்கு நான் எங்கிருந்தாலும் தருவாள் அப்படின்னு சொல்லிட்டு அவன் மனசுக்குள்ள நினைக்கிறான், வேதாளமே நீ போய்விடு, நான் இனிமே பார்த்து கொள்கிறேன்கிறான். அந்த வேதாளம் காளிகிட்டேயே போயிடுறது. பட்டியும் இவனும் ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க, அப்பாடா வந்ததுக்கு நல்ல காரியம் முடிஞ்சு போச்சுன்னு. அப்ப ராஜா கேட்பான், நீ ஏன் ரத்ன வியாபாரியா வந்த அப்படின்னா, இல்ல நான் இங்க வந்தது ஒரு வேற விஷயத்துக்காக, மகர மீன் முழுங்கின ஒரு வேத பிராமணனுடைய குழந்தையை காப்பாற்றுவதற்காக வந்தேன், உங்கள் தீவுக்கு வந்தேன், வந்த இடத்தில் நான் தான் மன்னன் என்றால் நம்புவீர்களா? ஆனால் ரத்தனங்கள்லாம் ஏது? அது எனக்கு காளி கொடுப்பாள், என்ன வேண்டுமோ அதை எனக்கு கொடுப்பாள் அப்படின்னு சொன்ன பிறகு அந்த ராஜா, நீ சரியானவனதாமா தேர்ந்தெடுத்திருக்க, இவ்வளவு வீர தீர பராக்கிரமம் நிறைந்த ஒத்தனை உனக்கு மணவாளனா வந்தது எங்களுக்கெல்லாம் சந்தோஷம் அப்படின்னதுனால இந்த கதையை சொல்லிவிட்டு அந்த கோமளவல்லி பதுமை சொல்றதான், போஜராஜா இத்தனை நேரம் கதை கேட்டியே, அவன் எப்பேற்பட்டவன் பாத்தியா, அந்த மாதிரி வீர தீரம் நீ தான் பண்ணியிருக்கியா, நீ ரத்ன வியாபாரியா தைரியமா ஊர் தெரியாத ஒரு தீவுல போயிருக்கியா, எல்லாருக்கும் ரத்னத்தை வாரி வழங்கி இருக்கியா, அந்த மாலையிட்டவளுக்கு வேதாளத்தை கொண்டு கதை சொல்ல வைத்திருக்கிறாயா, இதெல்லாம் உன்னால முடியுமா? அப்புறம் எப்படிப்பா நீ வந்து நான் விக்ரமாதித்தனுக்கு ஈக்குவல் அப்படின்னு சொல்லிட்டு நீ படியேறி போலாம் அப்படின்ன பொழுது போஜராஜன், உண்மைதான், என்னால முடியாது, அவன் எங்கே நான் எங்கே அப்படின்ட்டு வந்த வழியே அந்த படியை விட்டு இறங்கிட்டான். அடுத்த நாளைக்கு அந்த இன்னொரு படியில ஏறலான்னு அவன் நினைச்சிருக்கான். அவன் என்னைக்கு ஏறுறானோ அன்னைக்கு அந்த கதையை, அந்த பதுமை என்ன கதை சொன்னது அப்படிங்கிறத உங்களுக்கு நான் சொல்றேன்.